அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, இந்த புது வருடத்தில் ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் அருளால் இந்த வருடம் நாம் எல்லோருக்கும் இன்பங்கள் நிறைந்ததாக இருக்கட்டும், மங்கள நிகழ்வுகள் பெருகட்டும், மகிழ்ச்சி நிலைக்கட்டும், மனதை வாட்டும் வலிகள் மறையட்டும், சந்தோஷம் நிலவட்டும், ஆணவம் நீங்கட்டும், எல்லாம் உன் செயல் என்ற சிவசிந்தனை வளரட்டும், அடியார் நடுவில் இருக்கும் வரம் கிடைக்கட்டும், எல்லோரும் எல்லாமும் பெற்று இனிதே வாழ இறைவன் கருணை அருளட்டும். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. அன்பர்களே, இந்த புது வருடத்தில் நாம் என்ன பிரார்த்தனை இருந்தாலும், மனதில் என்ன கவலைகள் இருந்தாலும் அதற்கு ஒரே மருந்து இறைவனிடம் அமர்ந்து பிரார்த்தனை செய்வதுதான். நம் பூஜை அறையில் அமர்ந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து இறைவனுக்கு முன் மனதில் கண்ணீர் கரைபுரண்டு நீர் சொரிய மனம் உருகி அந்த இறைவனிடம் நம் வேண்டுதலை சொல்லி திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய இந்த குறுந்தொகை பாடல் 4 வரியை சொன்னால் நம் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் நீங்கி இறைவன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். தினம் இதை செய்கிறத ஒரு பிரார்த்தனையாக வச்சுட்டு செய்யுங்க. நிச்சயம் நம்ம மனதில் சந்தோஷமும் அமைதியும் நிலவும். என்ன பாடல் தெரியுமா? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. இவ்வளோதாங்க. இந்த 4 வரிய தினம் சாயந்தரம் நேரம் விளக்கேற்றி வச்சு சுவாமிக்கிட்ட பாடி பாருங்க. நம்ம மனசில் உள்ள பாரங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.